Welcome to Santhosh Vlogs.
Welcome to Villupuram Vlogs.
ஆனால் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்?
இன்றைக்கி நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் இருக்க அனந்தபுரம் சரி, ஓகே.
அனந்தமங்கலம். அனந்தமங்கலம்.
ஈசா வடிவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் வந்து சிவன் சிலையில வடிவமைச்சிருக்காங்களாம். அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்து உங்களுக்கு நான் விளாகில் சொல்கிறேன்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களாக பற்றி பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இப்போ நாங்கள் அந்த ஒரு கோயிலுக்கு தான் நாங்கள் தேடி போயிட்டு இருக்கோம். ஸோ லொக்கேஷன் வந்து லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேப்பில் தான் போட்டு பார்த்தோம்.
வாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
லொக்கேஷனே கரெக்டாக சொல்லுது. ஆனால் இங்கே இருக்க ஆள் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சரியாக சொல்ல மாட்டாங்க.
ஏய், இவங்க சொல்லுவாங்கடா.
அது என்னன்னு இப்போ ஒரு பாட்டி மாறாங்க, அவங்ககிட்ட கேட்கல லொக்கேஷன் கரெக்டாக சொல்கிறாங்களா இல்லைன்னு.
அக்கா, கோயில் எவ்வளோ தூரங்க வரும்? அந்த புதுசாக ஈசா மாடலில் இருக்கும்
ஈசா ஈசா கோயில், அனந்தமங்கலம் கோயில்.
அங்கே தானா?
ஓகே நன்றி.
கிலோமீட்டர்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா? சரி, ஓகே, நன்றி.
ஓகே நன்றிம்மா. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழியை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஸோ இந்த வீடியோ சூப்பராக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ திண்டிவனம் இல்லைன்னா செங்கல்பட்டு சரௌண்டிங்லேருந்து யாருன்னா பார்க்குறீங்கன்னா கூகுள் மேப்பில் அனந்தமங்கலம் Sivan Temple போட்டிங்கன்னா கரெக்ட் லொக்கேஷன் வந்துடும். ஆனால் இந்த கோயில் பேர் என்னன்னா
இந்த கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனந்தவல்லி சமதே அருள்மிகு அகதீஸ்வரர் கோயில் தான். இதுக்கான ஆர்ச்சி பார்த்தீங்கன்னா மலை கோயில்.
மலைக்கோவில். ஆ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே
இப்போ வாங்க உள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி தாண்டியாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த கோயில் இருக்குது. இப்போ நாங்கள் ஆர்ச்சியை கிராஸ் பண்ணி தான் இப்போ அந்த கோயில் உள்ளே போயிட்டு இருக்கோம். வாங்க இங்கேருந்து போனோன்னா கோயில் இப்போ எப்படி இருந்து பார்க்கலாம்.
கைஸ், ஃபைனலி கோயிலுக்கு வந்தாச்சு. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அனந்தமா
வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உள்ள போகிற மாதிரி இருக்கும். அந்த வழியும் போகலாம், இந்த வழியும் போகலாம். ஆனால் ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த வழி போகலாம். இந்த உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் போகும்போது கேட்டு போகும்போது வந்து கேட்டு போட்டு வச்சுருக்காங்க.
போகும்போது பீஸ்ஃபுல்லாக ஜில்லுன்னு இருக்கும்.
அது மூடி தான் இருக்கும். அவன் அப்படி சொல்கிறான். அது ஃபெஸ்டிவல் டைமில் ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கே போய் பார்த்தா தெரியும்.
வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, அதெல்லாம் சரிடா, இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி தான் என்ன?
சத்தியமாக எனக்கு தெரியாது.
ஏன்டா தெரியாதேடா இவ்வளோ தூரம் வந்து இந்த கோயிலை பிளாக் பண்ணலான்னு கூப்பிட்டு வந்தேன்.
இதுக்கு மேலே இனி இனிமேல்லாம் சாட்ஜிபிட்டியில் போய் பார்க்கணும்.
கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பற்றி தெரியலனாலும் தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் சந்தோஷம், இங்கே தான் பார்த்தீங்கன்னா தீபம்லாம் வந்து ஏற்றுவாங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் ஒரு சிவன் சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். இங்கே வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இதுதான். இதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் கோயிலே பார்க்குற மாதிரி இருக்கும். வாங்க பார்ப்போம்.
அதுக்கு பின்னாடியே வந்து பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும். இப்போ நம்ம அந்த படிக்கட்டு ஏறி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மேலே போகிற மாதிரி இருக்கும். நான் என்னண்ணா இவ்வளோ விறுவிறுப்பாக பார்த்துட்டு இருக்கேன்.
அது இல்லைடா, ஈசாக்கு இருக்கிற இவ்வளோ பெரிய சிவன் சிலையை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரீசெண்ட் டைமில் இங்கே தான்டா பார்க்குறேன்.
அதான் கண்டிப்பாக நம்ம செங்கல்பட்டு இல்லைன்னா திண்டிவனம் சர்க்கிள், விழுப்புரம் சர்க்கிள் யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த ஒரு கோயிலை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த குழுமத்தூர் அந்த அந்த குழுமத்தூர் அது பேர் எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. என்னது அது?
எது அது வந்து Isha Temple, கோயம்புத்தூர்.
ஈசா இருக்கணும், ஒரிஜினல் ஈசா. அதான் என்ன ஊர் அது? ஆ கோயம்புத்தூர். அந்த ஊருக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக Tindivanam side, Villupuram side, Chengalpattu side, Chennai side யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன்.
மக்களே, ரீசெண்ட் டைமில் ஒர்த்தாக நீங்கள் ஒரு சிவன் கோயில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் ஈஷா வடிவில் இந்த கோயில் வாங்க. இந்த கோயிலோடைய பேர் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
சொல்லிட்டு
கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், ஒர்த்தபுளாக இருக்கும்.
ஸோ இந்த கோயில் மேலே போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி இருக்கும். இந்த படிக்கட்டு ஏறி அங்கே போனோன்னா அந்த அந்த இடத்துல இருக்கு பாருங்க, அருள்மிகு ஸ்ரீ அனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மலைக்கோவில். இந்த கோயிலோட பேர் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். அந்த இடத்துல பாருங்க, அந்த இடத்துலயே பார்க்கறதுக்கு அந்த கோயிலோட பேர் இருக்கும்.
ஆக்சுவலி இப்போ நாங்கள் வந்து மூலஸ்தானம் கிட்டே வந்துட்டோம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் காட்ட முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காட்டுறோம், பாருங்கள்.
ஆமாம், எப்படியோ கோயில் உள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. நான் சில பல இடத்துல கேட்டுட்டு தான் வந்துட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிட்டு பிட்டாக அங்கங்கே உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறோம், பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஆனால் என்ன இருந்துச்சுன்றத கண்டிப்பாக நாங்களே உங்ககிட்ட பார்த்துட்டு சொல்கிறோம்.
ஆ இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு காட்ட ட்ரை பண்ணுவோம்.
நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான், வாங்க பார்ப்போம்.
ஆமாம்,
ஊர் பெயர் அனந்தமங்கலம். சுவாமி பேர் அகத்தீஸ்வரர், தாயார் பேர் ஆனந்தவள்ளி தாயார். இந்த கஷேத்திரம் ஆயிரம் வருஷம் பழமையான புண்ணிய கஷேத்திரம். அகத்தீரால் வழிபட்ட வச்சுதான் சுவாமிக்கு அகத்தீஸ்வரர் பேர் வந்திருக்கு. ஆயிரம் வருஷமா இது ஒரு குன்றில் இருந்த சுவாமி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஏத்த அவருடைய சொல்லுக்கேத்த இந்த கோவில் இவ்வளோ பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. எந்த கோயிலுமே இல்லாத சிறப்பு நம்ம கோவிலில் ஒரே ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தில் வழியாக வந்து கீழே அனந்த சயன பெருமாளையும் மேலே அகத்தீஸ்வரரை பார்க்கக்கூடிய ஒரே ஸ்தலம் நம்ம அனந்தமங்கலம் மட்டும்தான். வேற என்ன சிறப்பெல்லாம் நம்ம கோவில் இருக்குன்னா சுவாமியோட கருவறைக்கு கீழே நம்ம தரிசனம் பண்ற பாக்கி நம்ம அனந்தமங்கலத்துல மட்டும்தான். வேற எங்கேயும் தரிசனம் பண்ண முடியாது. கீழே அகத்தீஸ்வரர் கோவில்ல நம்ம நம்ம மூலவருக்கு கீழே போய் தரிசனம் பண்றோம்னா பெரிய பாக்கியம் பண்ணி இருக்கணும். மூலவராண்ட நம்ம எப்படி என்ன அளவுக்கு நம்ம என்ன வேண்டுறோமோ அதே அளவுக்கு கீழே அந்த பவர் ஆகப்பட்டது வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். எந்தெந்த சுவாமிலாம் பாதாளத்தில் இருக்கோ அதுக்கான வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட வைப்ரேஷனை அது எடுத்துக்கும், நல்ல வைப்ரேஷனை உங்களுக்கு ரொட்டெக்ஷன் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பாதாள விநாயகர் தரிசனம் பண்ணி வேண்டிக்கங்க. ஒரு புறத்தில் தங்க கவசம் அணிஞ்ச பாதாள விநாயகர் இருப்பார், ஒரு பக்கத்தில் சிவபெருமான் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பார். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அகத்தீஸ்வரர் சுவாமி பேர் அகத்தீஸ்வரர். இவரோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய சுவாமி. நம்ம கோவிலில் எந்த கோயிலுமே இல்லாத சிறப்பு அவரால் படைக்கப்பட்டது வெள்ளி அட்சய பாத்திரம். இந்த வெள்ளி அட்சய பாத்திரத்தில் யாரெல்லாம் வேண்டி உங்களுடைய பால் காணிக்கை தினசரி சாமிக்கு பாலாபிஷேகம் நடக்குது. பால் காணிக்கை யார் யாரெல்லாம் அதில் செலுத்தி வேண்டிக்கிறாங்களோ தீராத நோயும் தீருது, குழந்தை பாக்கியமாக கிடைக்குது. இதை தான் நம்ம கோவிலில் ஐதீகமாக நடந்துட்டு வருது. முடிஞ்ச அளவுக்கு சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்குங்க. அம்பாளுடைய என்ன சிறப்புன்னு கோவில் நம்ம அம்பாளுடைய என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியத்தை திருமண பாக்கியத்தை அள்ளி கொடுக்குறாங்க. எந்த கோயிலுமே இல்லாத மகாமேரு ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை ஆயிருக்கு. அதை நல்லா பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டா என்றென்று தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம். மனசார அம்பாளை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கலாம். நம்ம கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை வரையும் ஓப்பனில் இருக்கும். பொழுதுக்கா நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையும் இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஆறு மணிக்கெல்லாம் சுவாமி தரிசனம். அதோடு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக தரிசனத்தில் இருக்கும். அன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் நடைய சாத்துவா, மீதி டைம் நடைய சாத்த மாட்டாங்க. நைட்டு பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சாமியுடன் கிரிவலம் நம்ம கோவில் நடக்குது. எந்த கோயிலுமே சாமியுடன் கிரிவலம் கிடையாது. நம்ம தோள்பட்டையிலே நம்ம வார சுமந்து நம்ம தோள்பட்டையிலே மலையை சுற்றி ஒன்றரை கிலோமீட்டர் மலை, இந்த மலையை சுற்றி நம்ம கோவிலில் கிரிவலம் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அனந்தமங்கலம் மலை கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் அனந்தமங்கலம் மலைக்கோவில். உங்களுக்கு வரண லொக்கேஷன் எதுனா திண்டிவனம் வந்துட்டு அனந்தமங்கலம்னு கேட்டிங்கன்னா அழகாக நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து தரிசனம் பண்ணி வேண்டிக்கங்க. நான் பெற்ற இன்பத்தையும் நீங்களும் பெறணும், மனசார பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கங்க. திருச்சிற்றம்பலம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த கோவிலை விசிட் பண்ணி உங்களுக்கு எப்படின்னா இருக்கு?
இந்த கோயிலை நாங்கள் விசிட் பண்ணதுக்கு எங்களுக்கு வந்து இந்த சைடில் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ஈசா ஸ்டைலில் நீங்கள் ஒரு கோயிலில் வழிபடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு கோயிலுக்கு வரலாம். ஏன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் யூனிக்காக ஒரு ஸ்டைலாக செஞ்சுருக்காங்க.
ஸோ
அதில் அதை என்னடா
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, நம்மளும் அதை சொல்லிடலாண்ணே.
அதான் சொல்லிட்டாரு, ஐயர் சொல்லிட்டாருடா. சரி ஓகே,
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் அனந்தமங்கலத்தில் தான் இந்த ஒரு கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கு.
நாங்கள் விசிட் பண்ணிட்டோம். நீங்கள் இன்னும் விசிட் பண்ணலைன்னா மறக்காமல்
கண்டிப்பாக எங்களோட சந்தோஷ் விலாக்ஸ் பேஜையும் விழுப்புரம் விலாக்ஸ் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பை.